அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் பூஜாஸ்ரீ.
நீங்கள் அனைவரும் TNPSC தேர்வுக்கு மிகவும் தீவிரமாக படிச்சிட்டு இருப்பீங்க. நீங்க அனைவரும் வெற்றி பெற நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். டே 6 TNPSCல தமிழ் இலக்கணம் 12ஆம் வகுப்பு தமிழ் கலை சொற்கள். 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 1லிருந்து இயல் 8 வரையில் உள்ள அனைத்து கலை சொற்களையும் ஒரே வீடியோலயே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரிப்ஷன்,
உறுப்பினர் கட்டணம், புனைவு,
ஃபிக்ஷன். ஃபிக்ஷன் ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. அதனால கலை சொற்களை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. பயோகிராஃபி,
வாழ்க்கை வரலாறு, ஆவணம், கையெழுத்து பிரதி, நூல் நிரல்,
அர்ச்சீவ், மேனுஸ்கிரிப்ட், பிப்ளியோகிராஃபி, பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் ட்ராக்,
நடைமேடை, இருப்பு பாதை,
ரயில்வே சிக்னல்,
தொடர்வண்டி வழிக்குறி,
டிக்கெட் இன்ஸ்பெக்டர்,
பயணச்சீட்டு ஆய்வர், இருப்பு பாதையை கடக்கும் இடம், மாநகர தொடர்வண்டி,
லெவல் கிராசிங், மெட்ரோ ட்ரெயின், லாபி,
ஓய்வறை, வெளியேறுதல், சிற்றிகை,
check out, tips, mini meals,
சிற்றுணவு, வருகை, புறப்பாடு, ஊர்திப்பட்டை, வானூர்தி கிளம்புதல்,
arrival, departure, conveyor belt, take off, passport
கடவுச்சீட்டு,
ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. விசா,
நுழைவு இசைவு,
விசாவையும் ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. டொமஸ்டிக் ஃப்ளைட்,
உள்நாட்டு வானூர்தி, தண்டனை, கவின் கலைஞர், இயங்கு படம், செய்தி படம்,
கன்விக்ஷன், ஆர்டிஸ்ட், அனிமேஷன், news reel, cinematography,
ஒளிப்பதிவு, ஒளி விளைவு, ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், பற்று அட்டை,
sound effect, multiplex complex, டெபிட் கார்டு. டெபிட் கார்டு ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. டெபிட் கார்டு அதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்கலாம். இல்லை 4 கொடுத்து பொறுத்துக, மேட்ச் the following மாதிரியும் கொடுக்கலாம். டிமாண்ட் கார்டு
கேட்பு வரையோலை,
இதையும் ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. Withdrawal slip,
திரும்ப பெறல் படிவம், விரைவு காசாளர்,
teller, mobile banking,
அலைபேசி வழி வங்கி முறை,
இன்டர்நெட் பேங்கிங்,
இணைய வங்கி முறை, மைப்பொதி, கம்பி தைப்பு கருவி, மடிப்புத்தாள்,
stamp pad, stapler, ஃபோல்டர். ஃபோல்டர் ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க. ஃபைல், ஃபைலும் ஏற்கனவே TNPSCல கேட்டிருக்காங்க.
கோப்பு,
ரப்பர் ஸ்டாம்ப்,
இழைவை முத்திரை, அழைப்பான்.
இரேசர், 12ஆம் வகுப்புல இருக்கிற அனைத்து கலை சொற்களையும் ஒரே வீடியோல முடிச்சாச்சு. படியுங்கள்,
வெற்றி பெறுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் பயன்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்றேங்க. நன்றி, வணக்கம்.